வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
அருமையான Sathyam Sathyam நேயர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களிடத்திலே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் நன்றிகளை செலுத்துகிறேன். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். பாவிகளில் பிரதான பாவி நான் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தீமோத்தேயு 1 அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் படிக்கின்றோம். பாவிகளை ரட்சிக்க யாருக்காக அவர் வந்தார்? பவுலடியார் இதை எழுதும்போது அவர் சொல்லும்போது பாவிகளில் பிரதான பாவி நான் என்று சொல்றார். அவரே நானே பாவிகளில் பிரதான பாவி என்கிறார். கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையிலே சொல்லும்போது பாவிகளை ரட்சிக்க என்கிற வார்த்தையை நாம் அறிந்து கொள்கிறோம். ஒரு வார்த்தையும் கூட உண்டு, துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலன. அதாவது நல்லவர்களை காக்க, கெட்டவர்களை அழிக்க. இந்த உலகத்திலே நல்லவர்கள் என்று பார்க்கும்போது யாருமே இல்லை, நீதிமான் ஒருவனாலும் இல்லை. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி போனோம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வாசிக்கின்றோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி போனோம். கர்த்தராகிய தேவன் இந்த உலகத்திலே மனிதனை படைக்கும்போது தமது சாயலிலே படைத்தார் என்று பார்க்கிறோம். தமது சாயல், அவரது சாயல். அவரது சாயல் என்ன? தேவ சாயல். தேவ சாயலிலே படைக்கப்பட்ட மனிதன், தேவனோடு உறவாடின மனிதன், தேவனோடு நடந்து தேவனோடு இருந்த வாழ்க்கையை அவன் அனுபவித்தான். அதுதான் தேவனுடைய சாயல். என்றைக்கு அவன் பாவம் செய்தானோ, கீழ்ப்படியாமைக்குள்ளே அவன் விழுந்து போனானோ, அன்றைக்கே தேவனுடைய சாயலை அவன் இழந்து போனான். மகிமையுள்ளவனாக கனமுள்ளவனாக தேவ சாயலிலே படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்த உடனே தேவ சாயலை அவன் இழந்து போனான். இந்த காரியத்தை தான் அவர் சொல்கிறார், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி போனோம். அவர் பாவம் செய்த உடனே தேவன் அவருடைய பிள்ளைகளை அப்படியாக தள்ளிவிடவில்லை. அப்ப தேவ சாயலை இழந்து போன உடனே அவனை அப்படியாக விலக்கி விடவில்லை. அவன் போகட்டும், அவன் தேவ சாயலை இழந்து போனான், எக்கேடு கெட்டும் போகட்டும் என்று தேவன் அவனை தள்ளிவிடவில்லை. மாறாக இழந்து போன அந்த சாயலை மீட்கும்படியாக அவரே இந்த உலகத்திலே மனிதனாக அவதாரம் உருவெடுத்து வந்த காரியத்தை நாம் அறிவோம். தேவ சாயலை இழந்து போன மனிதனை தேவனோடு ஒப்புரவாகும்படி, தேவனிடத்திலே சேர்க்கும்படியாக, அவனை மீட்டு கொள்ளும்படியாக தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மானிடம் அவதாரம் எடுத்து வந்த காரியத்தை நாம் அறிகிறோம். அதே வேளையிலே அவர் தள்ளிவிட மனது இல்லாதபடியினால் தேவனே மானிடனாக வந்த காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த காரியத்தை நாம் நினைவுகூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைகளாக இருக்கிறோம். ஏன் அவரே வர வேண்டும்? ஏன் ஒருவேளை அவர் தேவதூதர்களையோ அல்லது மற்ற காரியங்களையோ ஏன் அவர் செய்திருக்கக்கூடாது? அல்லது இழந்து போன உறவை புதுப்பிப்பதற்கு வேற ஏதாவது ஒரு மெத்தட் அல்லது வழிமுறையை தேவன் செய்திருக்கலாமே. அல்லது ஒருவேளை தேவதூதர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி இழந்து போன அந்த தேவ மகிமையை, மனிதன் மகிமையை இழந்து விட்டான், அந்த மகிமையை புதுப்பித்துக் கொள்வதற்கு அல்லது என்னோடு ஒப்புரவாக்கிக் கொள்வதற்கு தேவதூதர்களை அனுப்பியிருக்கலாம் அல்லது வேற வழிமுறைகளை தேவன் செய்திருக்கலாமே. இல்லை, பாவம் செய்கிற ஆத்மா சாகும், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ நிவர்த்தி இல்லை என்கிற காரியத்தின் நிமித்தமாக தேவன் நீதியுள்ளவர், தேவன் நியாயாதிபதி. அவர் செய்த காரியம் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ரத்தம் சிந்தில்லாமல் எப்படிப்பட்ட ரத்தம் சிந்த முடியும்? பாவம் இல்லாத ரத்தம். பாவம் இல்லாதவர் யார்? கடவுளே, தேவனே மாத்திரமே பாவம் செய்தவர். அப்படி பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்திலே அவர் மானிட அவதாரமாக வந்து பாவம் இல்லாதவராக சுற்றித்திருந்து 33 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவரே இப்படிப்பட்ட காரியத்தை செய்ததினாலே பாவிகளை ரட்சிக்க அவருக்கு மாத்திரமே தகுதி உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். மனிதனுடைய பாவத்திற்காக தேவதூதர்களோ மற்ற யாருமே மரிக்கவில்லை. நம்முடைய பாவத்திற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் மரித்ததினாலே, அவர் மரித்தது மாத்திரமல்ல, அவர் உயிரோடு எழுந்து மீண்டும் உயிரோடு எழுந்து மீண்டும் பிதாவின் வலது பாரிசு உட்கார்ந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறபடியால் அவர் மாத்திரமே நம்மை மீட்பதற்கு அவர் தகுதி படைத்தவராக இருக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. தேவனுடைய வார்த்தையும் சொல்லுகிறது, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலினாலே அவர்களை நியாய தீர்ப்புக்கென்று கட்டி வைத்திருக்கிறார். ஒரு வகையிலே பார்க்கும்போது தேவதூதர்களும் பாவம் செய்தார்கள், மனிதர்களும் பாவம் செய்தோம். ஆனால் பாவம் செய்த தேவதூதர்களை தேவன் நியாய தீர்ப்பு கண்டு கட்டி வைத்திருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே பாவம் செய்த மனிதனை மீட்பதற்காக அவரே மானிட அவதாரம் எடுத்து வந்த காரியத்தை பார்க்கிறோம். தேவதூதர்களுக்கு அல்லது பாவம் செய்த தூதர்களுக்கு அங்கே மன்னிப்பில்லை. பாவம் செய்தால் அவர்களுக்கு நித்திய தண்டனை அல்லது அவர் நியாய தீர்ப்புன்னு வைத்திருக்கிறார். ஆனால் அதே சமயத்திலே பாவம் செய்த மனிதர்களை மீட்பதற்காக அவர் நமக்காக அவர் தன்னையே அவர் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்திலே வந்த காரியத்தை நான் நினைவுறுகிறோம். இப்பேற்பட்ட மகத்தான அன்பு வேறு எங்குமே காண முடியாது. இது ஒரு மிகப்பெரிய அன்பு. தேவனுடைய அன்பு எப்படி நான் மனிதர்களை நேசிக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் எப்படிப்பட்ட அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறார்? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினது மூலம் அந்த அன்பை வெளிப்படுத்துகிறார். அது மிகப்பெரிய அன்பு. அந்த மிகப்பெரிய அன்பை கல்வாரியிலே நாம் காண முடியும். இந்த மாபெரும் அன்புக்கு நாம் கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். அந்த அன்பை நாம் கண்டுகொண்ட பிள்ளைகள் அவரிடத்திலே கூடி வரும்போது தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்பதிலே நாம் சந்தேகம் இல்லை. அவர் தேடி வந்தார். பாவம் செய்த மனிதனை, விழுந்து போன மனிதனை, போ, இனிமே என்னோட வராதே என்று அவர் சொல்லவில்லை. மாறாக அவனை தேடி வந்தார். பாவம் செய்த ஆதாம், முதல் ஆதாம், நம்முடைய ஆதி தகப்பன் என்ன சொல்றார்? ஆதாம் பாவம் செய்த உடனே அவன் தேவனுடைய சமூகத்தை விட்டு, தேவனை விட்டு ஓடி போகிறான். அவன் பாவம் செய்த உடனே அவன் தான் நிர்வாணி என்று கண்டுகொண்டு இலைதலைகளை தைத்து அவன் தேவ சமூகத்திலிருந்து விலகி ஒதுங்கிக் கொள்கிறான். தேவன் வருகிறார், எங்கே ஆதாமே காணமே என்று. ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று அவனை தேடி வருகிறார். உண்மையாகவே பாவம் செய்த ஆதாம் தான், ஆண்டவரே நான் பாவம் செய்து விட்டேன், நீ என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று இவன்தான் அவரிடமே ஓடி கொள்ள வேண்டும், அவரை தேடி செல்ல வேண்டும். ஆனால் ஆதாமோ ஓடி ஒழுகிறான். ஆனால் கர்த்தராகிய தேவனோ அவர் நம்மை தேடி வந்த கர்த்தர். ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று நம்மை தேடி வந்தார். அதை நாம் படித்தோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அவர் தேடி வந்தார் நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை மீட்பதற்காக அவர் தேடி வந்த காரியத்தை நாம் அறிந்து நாம் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவர்களாக இருக்கிறோம். இது கூட நான் ஒரு சம்பவத்தையும் கூட நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு சமயம் ஒரு ஊரிலே ஒரு வீடு தீப்பற்றி எரிகிறது. தீப்பற்றி எரியும் போது அங்கே எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது கூரை வீடாக இருந்தபடினால் கூரை வீடு தீப்பற்றி மல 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 என்று எரிகிறது.
எல்லாரும் பார்த்து அலறி ஐயோ ஐயோ என்று அலறி கொண்டிருக்கிறார்கள். எப்படி காப்பாற்றுவது? அங்கே ஒரு பெற்றோர், ஒரு தாய் தகப்பன், ஒரு ரெண்டு பிள்ளைகள் உள்ளே அகப்பட்டுக் கொள்கிறார்கள். அங்கே காண்கிறார். அப்போது எல்லாரும் அவருடைய அக்கம் பக்கத்தார், அவருடைய சுற்றத்தார், அவருடைய நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லாரும் கதறுகிறார்களே ஒழிய அவர்களை காப்பாற்றுவதற்கு யாருமே மனமில்லை. மனமில்லை என்பதை விட தீ பற்றுகிறது, உள்ளே வீட்டுக்கு உள்ளே சென்றால் நாமும் எரிந்து விடப்படுவோம், நாமும் கொல்லப்படுவோம் என்று அவர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த ஊருக்கு ஒரு புதிதாக ஒரு நபர் வந்து, அந்த ஒரு பையன், ஒரு இள வாலிபன், அவனும் கூட பார்த்து கொண்டிருக்கிறான். உடனே அவனாலே தாங்க முடியலை. அவனுக்கும் தெரிந்தது அங்கே ஒரு தாய் தகப்பன், ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று. உடனே அவன் ஓடி அந்த தீ பற்றி எரிகிற அந்த குடிசை வீட்டுக்கு உள்ளாக ஓடுகிறான். உள்ளே ஓடி தீ பந்தங்களோடு ஓடி உள்ளே அவன் இரண்டு பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளையும் அவன் தன்னுடைய இரு பக்கங்களிலும் தூக்கி கொண்டு வருகிறான். ஆனால் அவனுடைய அந்த சிறு பிள்ளையுடைய பெற்றோர்களோ அங்கே தீயிலே கருகி செத்து மடிகிறார்கள். இரண்டு பிள்ளைகள் காயங்கள், அதோடு இவனுடைய கரங்களிலும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அவன் காயங்களோடு தப்பி அவன் தீயிலிருந்து பிடிபட்டு வெளியே வருகிறான். உடனே காயங்களை ஆற்றுகிறார்கள். அந்த பிள்ளையை, ரெண்டு பிள்ளையும் ஆஸ்பத்திரியில் அனுமதித்து காப்பாற்றுகிறார்கள். கடைசியாக இரண்டு பிள்ளைகளுமே இருக்கிறார்கள். இவனும் தீக்காயங்களோடு தப்பி உயிர் பிழைத்து இருக்கிறான். கடைசியாக ஊர் கூடுகிறது. இந்த ரெண்டு பிள்ளையை யார் ஏற்றுக்கொள்வார்? இந்த ரெண்டு பிள்ளையை யார் காப்பாற்றுவார்கள்? இவருக்கு யார் உரிமை கோர முடியும் என்று அங்கே ஊரிலே ஒரு ஊடி ஒரு ஆலோசனை நடக்கிறது. அப்போது இந்த ரெண்டு பிள்ளையினுடைய அந்த இறந்தவருடைய உறவினர்கள் எல்லாம் சொந்தம் கொள்கிறார்கள். இந்த இரண்டு பிள்ளையினுடைய அப்பா அம்மாவுக்கு நாங்கள் உறவினர்கள், நாங்கள் சொந்தக்காரர்கள், அதனால் நாங்கள் இந்த பிள்ளையை காப்பாற்றுகிறோம், எங்களிடம் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் தாருங்கள், நாங்கள் இவர்களை காப்பாற்றி நாங்கள் படிக்க வைத்து இவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வோம் என்று சொல்வார்கள். இப்படியாக ஒவ்வொரு உறவினருமே எல்லாரும் நாங்கள் வைத்துக்கொள்கிறோம், நீங்கள் எங்களிடம் கொடுங்கள், நாங்கள் அதிக சொந்தக்காரர்கள், நாங்கள் நெருங்கி உறவினர்கள் என்று எல்லாருமே ஒருவர் மாற்றி ஒருவர் சொல்கிறார்கள். அப்போது இந்த சமயத்திலே அவர்களை காப்பாற்றின இந்த அந்திரேயா என்கிற சகோதரனும் அவர்களிடம் போய், நானும் இந்த ரெண்டு பிள்ளைகளை வைத்து காப்பாற்றுகிறேன், எனக்கு இந்த ரெண்டு பிள்ளையை கொடுங்கள், நான் இவர்களை பிழைத்து வைக்கக் கொள்கிறேன், நான் இவர்களை படிக்க வைக்கிறேன், நான் இவர்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லுகிறான். உடனே ஊரில் உள்ள பெரியவர்கள் சொல்லுவார்கள், அப்பா மற்றவர்கள் சொல்வது சரி, அவர்களெல்லாம் உறவினர்கள், அவருடைய சொந்தக்காரர்கள், அவருடைய நண்பர்கள், பட் நீ ஊருக்கு புதிதாக வந்தவன் அல்லவா, உனக்கு எப்படி உரிமை உண்டு என்று அவனிடம் கேட்கிறார்கள். அந்த அந்திரேயா அவன் தன்னுடைய இரு கரங்களில் ஏற்பட்ட காயங்களை காட்டுகிறான். ஐயா பாருங்கள், என்னுடைய இரு கரங்களிலுமே தீக்காயங்கள் இருக்கிறது.
இந்த தீக்காயங்கள் எதனால் ஏற்பட்டது? நான் என்னுடைய உயிரை பணயம் வைத்து இந்த ரெண்டு பிள்ளைகளையும் காப்பாற்றுவதற்காக குடிசை வீட்டிலே நுழைந்தேன். அவர்களை கொண்டு வரும்போது பட்ட காயங்கள் தான் என்னுடைய ரெண்டு கரங்களிலும் உள்ள காயங்கள். இந்த காயங்கள் தான் அவர்களை உரிமை பத்திரம், அவர்களை உரிமை கொண்டாடுவதற்கு இதுதான் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற உரிமை. நானே இதற்கு பொருத்தமானவன், நானே இவர்களுக்கு உரிமையானவன். மற்றவர்களோ அவர்களுடைய உயிரை பணயம் வைக்கவில்லை, அவர்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டார்கள். ஆனால் நானோ என்னுடைய உயிரை பணயம் வைத்து இந்த காயங்கள் வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நான் அவர்களை காப்பாற்றினது. அதனால் எனக்குத்தான் இந்த ரெண்டு பேரும் சொந்தமானவர்கள். அதனால் என்னிடமே கொடுத்து விடுங்கள், நான் அவர்களை காப்பாற்றிக் கொள்கிறேன் என்று சொன்னான். உடனே ஊரில் உள்ள பெரியவர்களெல்லாம் கூடி ஆலோசனை பண்ணார்கள். ஆம், உண்மையாகவே இந்த அந்திரேயா மாத்திரமே இதற்கு தகுதியானவன், அவனே தகுதியானவன். அவனிடமே இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கொடுத்து விடுங்கள். ஏனென்றால் தன்னுடைய உயிரையும் பணையம் வைத்து அவன் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் காப்பாற்றியிருக்கிறான். அதனால் அவனுக்கே இந்த ரெண்டு பிள்ளைகளும் சொந்தம் என்று சொல்லி அந்த ரெண்டு பிள்ளைகளையும் அவனிடமே கொடுத்து விடுவார்கள். நிச்சயமாக இந்த சம்பவத்திலே நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், இந்த அந்திரேயா என்பவன் தன்னுடைய உயிரையும் பணையம் வைத்து அந்த ரெண்டு பிள்ளைகளையும் காப்பாற்றினால் அந்த ரெண்டு பிள்ளைகளும் அவனுக்கு சொந்தமானார்கள். அதே போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துமே தன்னுடைய ஐங்காயங்களையும் நீட்டி தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்றார், அருமையான பிள்ளைகளே, தம்பியே தங்கையே, என்னிடம் வாருங்கள். உங்களுக்காக நான் பாடுபட்டேன், உங்களுக்காக நான் என்னுடைய ரத்தத்தையே சிந்தினேன், உங்களுக்காக நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆணிகளால் துளைக்கப்பட்டேன், காயப்பட்டேன், நொறுக்கப்பட்டேன், குத்தப்பட்டேன். என்னுடைய சொந்த இரத்தத்தினாலே உங்களை விலைக்கு வாங்கியிருக்கிறேன். நீங்கள் எனக்கு சொந்தமானவர்கள். நீங்கள் என்னிடம் வந்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மீட்கப்படுவீர்கள். உங்களுக்கு பரலோக பாக்கியத்தை தர வல்லவராய் இருக்கிறேன் என்று அவர் அழைக்கிறார். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாம் அவரிடத்திலே சேருவோமானால் அவர் நமக்கு நித்திய ரட்சிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். ஆனால் அதே சமயத்திலே நாம் ஒதுக்கி தள்ளுவோமானால், அவருடைய அழைப்பை நாம் ஒதுக்கி தள்ளுவோமானால், நாம் தான் அதற்கு நாம் பதிலளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இழப்பு நமக்குத்தான், ஆண்டவருக்கல்ல. ஆண்டவர் அழைக்கின்ற காரியம் எல்லோருமே அவர் அழைக்கிறார். பூமியில் உள்ள குடிகள் எல்லாரையுமே அவர் அழைக்கிறார். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து அவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து நாம் இருப்போமானால் நிச்சயமாக தேவன் நம்மை அவருடைய அண்டையிலே சேர்த்துக் கொள்வதற்கு, நித்திய ராஜ்யத்திலே சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் நம்மை அழைக்கிறார், நம்மை தயார்படுத்துகிறார். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து வாழ்வோம். அவருடைய அழைப்பு கீழ்ப்படிந்து நடப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தையை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.